Hi friends, welcome to Jaya's Garden. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதை வந்து நான் அறுவடை பண்ண போகிறேன். வாங்க, அதை அறுவடை பண்ணும்போது எத்தனை தான் அறுவடை பண்ணினாலுங்க, அதை அறுவடை பண்ணும்போது மட்டும் அது என்னமோ தெரிலங்க, ஒரு வித குஷி கிளம்பிடும். அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி குதிக்கலாம் போல் ஒரு ஃபீல் ஆகுங்க. வாங்க, நான் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு பறிக்கலாமான்னு நினச்சேன், ஆனாலும் எனக்கு முடியலைங்க. இங்கே பாருங்களேன், இந்த ஸ்டேஜில் இந்த பிஞ்சு இது நல்லா நீளமாக ஒரு அடி ஒன்றரை அடிக்கெல்லாம் வரும். ஆனால் நல்ல ஒரு தண்டியாயிடுமா, அந்த தண்டியாக இருக்கும்போது இதை சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க. உள்ளே வந்து ஹோல் மாதிரி ஆகி கிட்டத்தட்ட அது வந்து புடலங்காய் ஃபீல் கிடைக்கும் பார்க்கும்போது. டேஸ்ட்டை சொல்லலை, டேஸ்ட்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். புடலங்காவோட ஃபீல் கிடைக்கும். நல்லா வந்து நம்மளோட கை தண்டிக்கு கால் தண்டிக்கெல்லாம் பறிச்சோம் அப்படின்னா பழமாக கிடைக்கும். பழமும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மணம் இருக்கும். எல்லாரையும் வந்து கூப்பிட்டுட்டு வந்துடும், அந்த அளவுக்கு ஒரு மணம் இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து பழம் பிடிக்காது. அம்மாவுக்கு தான் பழம்லாம் பிடிக்கும். எனக்கு வந்து பழம் ஜூஸ் அதெல்லாம் இதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி சொல்லப்போனால் இதை விட சின்னதாகவே பறித்து சாப்பிடுவேன். வீட்டில் திட்டுவாங்க, இவ்வளோ சின்னதாக பறித்து சாப்பிட்டாரு கொஞ்சம் தான் வளரட்டுமே அப்படிம்பாங்க. ஸோ அதனால் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இன்னொன்று கிடக்குது, வாங்க ரெண்டையும் பறிச்சிடலாங்க. இதுவே எனக்கு கொஞ்சம் பெருசு அப்படின்னு தோணும், இதை விட சின்னதாக பறிக்கணும் அப்படின்னு தான் ஃபீல் ஆகும். இங்கே பாருங்க, அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். ஏய் என்னங்கடா, நிறைய கிடக்குது. ஆனால் இப்போதைக்கு இந்த ரெண்டு தான். நல்லா இருக்கா? இது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, இது ரொம்ப பெருசாக வரும். இது ஒரு முக்கால் அடி கிட்ட இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு அடி கிட்டலாம் வர வருங்க. ஆனால் இந்த டேஸ்ட்டு அது வராது. ஆனால் ரெண்டுமே இனிப்பு சுவை இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட தண்டியாக இருந்தாலும் டேஸ்ட்டு தான். ஆனாலும் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா இதுக்கு வந்து வார்த்தையே கிடையாது. ஸோ இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.